அன்பு தமிழ் மக்களே வணக்கம். வீம்புக்கு மோதி ஹமாஸ் பல்லுடைப்பட்ட மாதிரி இப்போ ஹூத்திஸ் அமெரிக்கா கூட மோதி பல்லு செட்டு வைக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. சைனீஸ் பல் டாக்டர்கிட்ட போகலாமா இல்லை இந்தியன் டாக்டர்கிட்டயே போகலாமா என்று உண்டியலை உடச்சி காசை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. 72க்கு ஆசைப்படுறவனுக்கு 32 உடையுங்கிற இந்த அடிப்படை விஷயம் கூட எவ்வளவு பட்டாலும் தெரிய மாட்டேங்குதே. அடிப்படைவாத அடிமுட்டாள்களுக்கு எல்லாமே லேட்டாக தான் புரியும் போல இருக்கு. இவர்களோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை பார்த்தாலே மடரசாக்களின் கல்வி லட்சணம், கல்வி தரம் தமிழ்நாட்டை விட ரொம்ப மோசமாக இருக்கும் போல இருக்கே. போர்ட் சிட்டி ஹுதைதாவுக்கு கிடைக்கும் உதைதான் இவர்களோட தலையெழுத்தை மாற்றப்போகுதாம். B-2 bombers 13 ton வெடிமருந்தை ஏமனில் இதுவரை இறக்கியாச்சு. சன்னா நகரத்துக்கும் காசா நகரத்துக்கும் வித்தியாசமே தெரியாம ஆயிடுச்சாம். இன்னொரு காசா போல ஆகி வருகிறது சன்னா நகரம். ஏவுகணைகளை கண்ணை மூடிக்கிட்டு விட்டுக்கிட்டு ஜாலியாக பொழுத போக்கிக்கிட்டு இருந்த ஹூத்திஸ் படையின் ஏவுகணை ஸ்பெஷலிஸ்ட் தலைவனே இப்படி மல்லாக்க படுத்து கிடந்தா காமினியும் என்ன செய்வாரு? நமக்கு எதுக்கு நேரடி வம்பு என்று ஏமனில் இருந்து நைசா ஈரானிய படை சொறி சிரங்குகளை திரும்ப அழைத்து கொண்டு விட்டார். அமெரிக்க தாக்குதலில் அங்கு ஈரானியன் செத்து கிடந்ததை யுஎஸ் கண்டுபிடித்து விட்டால் ஈரானும் தாக்குதலில் ஈடுபட்டதாகத்தானே நினைக்கும். அமெரிக்கா கூட டைரக்ட் கான்ஃபரன்டேஷன் வேண்டாம் என்று நைஸாக நழுவிவிட்டது ஈரான். ட்ரைனிங் கொடுக்க போன ஈரானிய படைகளுக்கே ட்ரைனிங் தேவைப்படுது. அப்படி இருக்கையில் அவர்களை திரும்ப அழைத்து விட்டது ஈரான். உதவி உதவி என்று கதறிய ஹூத்திஸ் கதறல் ஈரானின் காதுகளுக்கு கேட்கவில்லை. அதனால் ஹூத்திஸ்களும் நீ எங்க பி டீம் இல்லை அப்படின்னு ஈரானை பார்த்து சொல்லிவிட்டது. அடப்பேதையில் போறவனை உன்னை நம்பி அமெரிக்க கப்பல் மேலே ஏவுகணை விட்டதுக்கு எங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு கதறுகிறார்கள் இந்த ஹூத்திஸ்கள். கட்டடக் குவியல்களுக்கு அடியில் முனகல் சத்தம் கேட்குதா என்று ஹூத்திஸ்கள் மோப்பநாயாக மாறிவிட்டார்கள். இப்போது அமெரிக்க ஹாரி ட்ரூமன் போர்க்கப்பலில் 40,000 வீரர்கள் தாக்குதலை நடத்த தயாராக இருக்கிறார்கள். 6 B-2 bombers, patriots ஏவுகணைகள், THAAD anti missile device, F-35 fighter jet இவைகளுடன் களத்தில் இறங்கியுள்ளது அமெரிக்கா.
அமெரிக்காவின் மற்றொரு கடற்படையான கார்ல் வின்சன் போர்க்கப்பல் வேறு இப்போ மிடில் ஈஸ்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் ஹூத்திஸ்களின் மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் அனைத்தும் அழிந்து போய்விட்டன. திருப்பி தாக்குவதற்கு பக்கத்து பெஞ்சில் இருந்து ரப்பர் கடன் வாங்குவது மாதிரி ஏவுகணை கடன் கேட்கிறது ஹூத்திஸ். ஈரானின் பி டீமாக இருந்தவன் இப்போ இசட் டீமாக மாறிவிட்டான். அமெரிக்காவின் தாக்குதல் இந்த அளவுக்கு இருக்கும் என்று ஹூத்திஸும் ஈரானும் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. ஹூத்திஸ் படைகளை டாய்லெட்டிலேயே குந்த வச்சு விட்டான் இந்த அமெரிக்கா. அப்படிப்பட்ட ஒரு அவலநிலை வந்துவிட்டது இப்போது. சன்னா நகரில் இருந்த மிலிட்டரி ஏர் பேஸில் இருந்த ட்ரோன் கொசுக்கள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்ததால் ட்ரம்ப் நகராட்சி ஊழியர்கள் டெங்கு கொசு மாதிரி அதை ஒழிக்க வேண்டியதாக ஆகிவிட்டது. ஹுதைதா சன்னா நகரில் இருந்த லான்ச்சிங் பேடுகள் அழிக்கப்பட்டு விட்டன. இனி ஒதுக்குப்புறமா போய் தான் காலை கடன்களை முடிக்க வேண்டுமாம். சன்னா நகரமே நரகமாக மாறியதுதான் நெசம். நரகம் வந்து இறங்கும்னு சொன்னதெல்லாம் பொய்ப்பா. F-35 விமானங்கள் கம்ரான் தீவில் இயங்கி வந்த ஏவுகணைகளை பெட்டிக்கடைகளை அழித்து அமெரிக்கா மூடிவிட்டது. அந்த ஏரியாவில் தான் ஹூத்திஸ்களுக்கு 3 சிறிய துறைமுகங்கள் இருந்தன. அதன் வழியாகத்தான் உணவு சப்ளை நடந்து வந்தது. அதையும் திண்டுக்கல் பூட்டை போட்டு இழுத்து மூடிவிட்டார்கள். அதன் வழியாக ஹூத்திஸ்களுக்கு வந்து கொண்டிருந்த கோதுமை மாவு, அட்டா மாவு எல்லாம் மூடை மூடைகளாக வந்து கொண்டிருந்தது எல்லாம் இப்போ நின்று போனதால் ஹூத்திஸ்களுக்கு குபூஸ் சுடக்கூட மாவு இல்லையாம். அங்கிருந்த மக்ரா, அஸ்லீப், இதின் சுபாஸ் என்ற குட்டி துறைமுகங்கள் கூட செயல்பட முடியவில்லை இப்போது. பங்கர் பஸ்டர் பாம்புகளை போட்டு ஹூத்திஸ்களின் சோலியை மொத்தமாக முடித்து விட்டது இந்த US B-2 பாம்பர்கள். இந்த டீகோ கார்சியா படைத்தளம் ஏமன் ஹூத்திஸ்களின் யமனாக மாறிவிட்டது. காசாவை தாக்கும்போது கதர்ன வாயில ஒன்றாவது இப்போ ஹூத்திஸ் செத்ததுக்கு கதறாங்களா? இல்லையே. எவனும் பிளக்கார்டு பிடிக்கல, பேரணி நடத்தலை, பல்கலைக்கழக வாசல்ல கேட் மீட்டிங் போடல, நிதி வசூல் செய்து அனுப்பி வைக்கவில்லை. அவ்வளவு கேவலமாகவா நாங்கள் போய்விட்டோம் என்று கதறுகிறார்கள் ஹூத்திஸ். ஹிப்ரு தெரியாது போடா பனியன்கள் கூட போடலை. அதுதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. அல் ஹபாக் ஏரியாவில் 22 முறை அமெரிக்கா ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தி இருக்கிறது. ஹூத்திஸ் தலைவன் அப்துல் மாலிக் பாதல் அல் தின் ஹவுதி அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு நான் தயார் என்று சம்மதித்து, நமக்குள்ள ஒரு சுமூக தீர்ப்பு உன்னை ஏற்படுத்தி கொள்ளலாம், நமக்குள்ள ஏன்பா வம்பா சண்டை போடணும் அப்படின்னு கெஞ்சி கதறி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறான். ஆனால் அமெரிக்காவுக்கு தான் அது காது கேட்க மாட்டேங்குது. அமெரிக்காவோ உன்னுடைய சாவுதான் எங்களுடைய சுமூக தீர்வு, அதற்கு நீ தயாராகி விட்டாயா என்று திருப்பி கேட்கிறது. அமெரிக்காவின் மூன்றாவது ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்று மார்தட்டியவனின் மார்பு மூச்சு விட முடியாமல் இப்போ திணறுகிறது. 13 டன் பங்கர் பஸ்டர் பாம்பை 22 இடங்களில் தூவி விட்டா பின்ன மார்பிலிருந்து மூச்சா வரும், வாயிலிருந்து பேச்சு தான் வருமா? அவன் விரும்பி கேட்டதை அமெரிக்கா தாராளமாக இப்படி அள்ளி கொடுக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஹூத்திஸ்கள் இஸ்ரேல் மேல் குறி தவறாமல் விட்ட ஏவுகணைகள் சவுதி அரேபியா நாட்டு பாலைவன பகுதிகளில் போய் விழுந்து நொறுங்கிவிட்டது. ஏன்டா இப்படி பண்ணுனேன்னு கேட்டா சவுதியும் எங்க எதிரி நாடு தான் அப்படிங்கிறான் இந்த சோமாரி. இஸ்ரேல் எந்த திசையில் இருக்கிறங்கிற விவரம் கூட இவனுக்கு தெரியவில்லை. ஜியாகிரபியை ஒழுங்கா படிடா, இல்லை கூகுள் மேப்பையாவது எடுத்து பாரு. மவுண்ட் ஜபல் நுகம் என்ற மலைப்பகுதியில் எடுத்த இரும்பு தாதுகளை உருக்கித்தான் பண்டைய காலங்களில் ஜாம்பியா கத்திகளை செய்து வந்தார்கள். அதுதான் இவர்களின் ட்ரெடிஷ்னல் ஒரு சிம்பலாக இருந்தது. அந்த பகுதியில் இயற்கையாக அமைந்த குழிகளில் அறைகளை அமைத்து அண்டர் கிரவுண்டில் பதுக்கி வைத்திருந்த 136 ட்ரோன்களை ஒரே நேரத்தில் இப்படி அமெரிக்கா வந்து பங்கர் பஸ்டர் பாம்பை போட்டு பஸ்பமாக்கும் என்று இவர்கள் கனவில கூட நினைச்சு பார்க்கல. நிம்மதியா தூங்கினா தானே இவர்களுக்கு கனவே வரும். ஹூத்திஸ்கள் முக்காடை அகற்றிவிட்டு அழுது அரற்றினார்கள். வழக்கம் போல பழிக்கு பழி வாங்குவோம் என்ற வீரவசனம் வேற. வெள்ளை வேட்டி கட்டிய ஹூத்திஸ்களின் யூனிஃபார்ம் வேட்டி உருவப்படும். இடுப்பில் சொருவப்பட்டுள்ள ஜாம்பியா கத்திகள் உருக்கப்பட்டு பாத்திரங்களாக செய்யப்பட்டு அவர்கள் கைகளில் திணிக்கப்படும் என்று அமெரிக்கா கூறியதுதான் தாமதம். ஹூத்திஸ்கள் தங்கள் ஜாதகங்களை தூக்கிக்கிட்டு மணவாளக்குறிச்சி ஜோசியரிடம் ஓடினார்கள். கல்லறையா மாறுவோமா இல்லை கஸ்மாலமா மாறுவோமா என்பதை ஜோசியர்கள் சொல்லிவிட்டார்கள். ஏமனில் இருந்து கொண்டு நீங்கள் பாலஸ்தீனர்களை காப்பாற்றுவது இருக்கட்டும், முதலில் B-2 பங்கர் பஸ்டர் பாம்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளும் வழியை பாருங்கடா. ஹூத்திஸ்களின் அஸ்திகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கலசங்களில் அடைத்து தரப்படும் என்று போர்டு மட்டும்தான் அமெரிக்கா இன்னும் அங்க வைக்கல. ஹூத்திஸ்களின் இதயத்தில் குடிகொண்ட தானை தலைவன் அப்துல் நாசர் சர்கான் அல் ஹமாலி என்ற உளவு புலி எலி போல அங்கு செத்து கடந்ததை பார்த்ததும் ஹூத்திஸ்களால் தாங்க முடியவில்லை, கதறி அழுதார்கள். அவருடைய காஸ் ஆஃப் டெத் என்னவென்று சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? ஹார்ட் அட்டாக்காம். ஹார்ட் அட்டாக்கில் மனுஷன் செத்து போயிட்டாராம். அமெரிக்காவின் 30,000 பவுண்டு வெடிகுண்டுகள் ஏமனை தாக்கியதும் ஏமன் தாங்கியதோ இல்லையோ தெரியவில்லை, அவரால் தாங்க முடியவில்லையாம். அதிர்ச்சியில் ஹார்ட் அட்டாக்கு வந்து விட்டதாம். டேய், பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கடா. அந்த பங்கர் பஸ்டர் பாம்பில் தானே உங்கள் தலைவன் செத்து போனான். அமெரிக்கா தனது உளவு பிரிவின் உதவி மூலம் ஹூத்திஸ் தலைவர்களின் மறைவிடங்களை அறிந்து அதை தாக்கி அவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை கேள்விப்பட்ட தலைவர்களுக்கு அதிர்ச்சியில் ரத்தம் உறைந்து போய் சாவு நேர்ந்தால் அந்த சாவுக்கு அமெரிக்கா பொறுப்பேற்க முடியுமா? இது என்னடா நியாயமாயிருக்கு? இதிலிருந்தே ஹூத்திஸ் தலைவர்களை பார்த்து அமெரிக்கா பயப்படுவது தெரியவில்லையா? யாருக்கிட்ட நீ விளையாடுற?
பிச்சு போடுவேன் பிச்சு. நாங்கள் பொத்தாம் பொதுவாக மக்களை கொல்லுறோம், அமெரிக்கா ஹூத்திஸ் தலைவர்களாக பார்த்து கொல்லுது. ஆனால் இந்த அல் ஜசீரா டிவி எத்தனை ஹூத்திஸுகள் செத்து போயிருக்கான் என்ற விவரங்களை வெளியிடாமல் 160க்கும் மேற்பட்ட ஏமனிகள் செத்து போயிருக்கிறதாக கண்ணீர் வடிக்குது. இதில் பெரிய சோகம் என்னவென்றால், அமெரிக்காவால் ஏமனை அழிக்க முடியுது, ஏமனிகளால் அமெரிக்காவை அழிக்க முடியவில்லை. ஆனால் முழங்குறது மட்டும் death to America, death to Israel என்று கூவுகிறது. அமெரிக்காவை தாக்க வேண்டுமானால் 15,500 கிலோமீட்டர்களை பயணிக்க வேண்டுமே. உங்கள் அப்பனா பெட்ரோலுக்கு காசு கொடுப்பான், நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்குள்ளே எங்கள் காஃபின் பாக்ஸ் அமெரிக்கா இங்கே ரெடி பண்ணிடுவானே. பொம்பளை பிள்ளைங்க கையால் அடி வாங்கி செத்தா கௌரவமாக இருக்கும் என்று கருதும் ஹூத்திஸ்களுக்கு பெண் வீராங்கனைகள் எடுத்து சென்ற F-16 விமானங்கள் ஹூத்திஸ் ராக்கெட்டுகளை தாக்கி ஹூத்திஸ்களை துவைத்து காய போட்டுக்கிட்டு அவங்க வந்திருக்காங்க. பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கும் உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த உங்களுக்கு இது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இல்லையா? போர்க்களத்துக்கு சென்று வருகிறேன், வெற்றி திலகமிட்டு வாழ்த்தி அனுப்புங்கள். வென்று வருகிறேன், செய்திகளை கொண்டு வருகிறேன். நான் மீண்டும் வருவேன். jai hind.